ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் குலதெய்வத்துக்கு போய் பொங்கல் வைக்கிறதாங்க. என்னடா ஆல்ரெடி குலதெய்வம் பொங்கல் வச்சிட்டிங்க, இது என்ன குலதெய்வம்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, எங்கள் அப்பாவுடைய குலதெய்வம் இவங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா அங்காள பரமேஸ்வரி, சிவன். சிவன் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே பார்த்திங்கன்னா லிங்கமாக தான் இருப்பார். இங்கே மட்டும்தான் அவருடைய உருவமாக பார்க்க முடியுதுங்க. இது வந்து தண்டரையில் இருக்குது இந்த கோயில். எப்போவுமே லேடிஸ்க்கு பார்த்திங்கன்னா பிஃபோர் ஒரு குலதெய்வம், ஆஃப்டர் ஒரு குலதெய்வம் தான் நாங்கள் எல்லாருக்கும். அதானே ஃபேக்ட், வேறு என்ன பண்ணுறது? ஸோ கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் நம்மளுக்கு இவங்க தான் குலதெய்வமாக இருந்தாங்க. கல்யாணத்தப்போ பத்திரிக்கை வச்சு சாமி கும்பிட்றது எல்லாமே இவங்க தான். அப்படியே கல்யாணம் ஆகி போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வீட்டு சைடு எந்த குலதெய்வமோ அப்படியே நம்ம ஷிஃப்ட் ஆகிக்கணும். ஸோ லேடிஸோடைய நிலமையே இதுதான். உங்கள் வீட்லேயே இதுதான் நினைக்கிறேன். ஸோ வராகி அம்மன், அப்புறம் பார்த்திங்கன்னா காலபைரவர், இவங்க எல்லாமே இந்த கோயிலில் இருப்பாங்க. துர்க்கை, முருகர், விநாயகர் எல்லா சாமியுமே இருப்பாங்க. முருகர் இவர் தான். ஸோ கோயில் பார்த்திங்கன்னா சின்னதாக இருந்தாலும் எல்லாமே பார்த்திங்கன்னா அழகாக இருக்கும். ரீசெண்டாக தான் கும்பாபிஷேகம் கூட நடந்துச்சு கோயிலில். இது ஒரு கிராமம் தாங்க, ஆனால் கோயில் பார்த்திங்கன்னா நல்லா அமைதியாக நல்லாயிருக்கும். ஸோ கோயிலில் போய் இன்றைக்கி பொங்கல் வச்சுட்டு சாமி கும்பிட்டு வரலான்னு தான் வந்திருக்கோம். எங்கள் அம்மா வீட்டு சைடு பார்த்திங்கன்னா 2 பொங்கல் வைப்பாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா வெண்பொங்கல், இன்னொன்று சக்கரை பொங்கல். பெரியபாளையத்தில் நாங்கள் வைக்கிறதுலாம் பார்த்திங்கன்னா அங்கேயே அடுப்பு மாதிரிலாம் செட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் இங்கே இவங்க வந்து அந்த கவ்வோடைய அந்த வரட்டி சொல்லுவாங்க, அந்த வரட்டியில் வந்து அப்படியே அடுப்பு மாதிரி செட் பண்ணிவிட்டு அதில் கற்பூரம் வச்சு ஏற்றிட்டு அதுவே அப்படியே நெருப்பு வர வர அப்படியே அதுலேருந்து எரிஞ்சு பொங்கல் வந்துடுங்க. ஸோ அந்த மாதிரி தான் இவங்க பொங்கல் வைப்பாங்க எங்கள் அம்மா வீட்டில். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா வெண்பொங்கல், இன்னொரு பானை வந்து சக்கரை பொங்கல். ஸோ பாருங்கள், அப்படியே அந்த வரட்டி வந்து எரிய எரிய இந்த சைடு பொங்கலும் அப்படியே ரெடி ஆகிட்டுருக்கு. அந்த வரட்டி எரிஞ்சு முடியறதுக்குள்ளே பொங்கலும் ரெடி ஆகிடும். இங்கே வந்து அடுப்பு அந்த மாதிரி செட்டப்லாம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி வரட்டிலேயே பொங்கல் வச்சுருவாங்க அப்படியே. ஆனால் இது கொஞ்சம் கஷ்டம் தாங்க, கண்டிப்பாக கண்ணெல்லாம் எரியும். ஸோ அந்த மாதிரி தான் இவங்க பொங்கல் வைப்பாங்க. ஒரு வழியாக பொங்கல் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. சக்கரை பொங்கலுக்கு நெய் போட்டு முந்திரி இதெல்லாம் போட்டு தாளித்து எடுத்து கொட்டினா சக்கரை பொங்கலும் ரெடி. அப்படியே எடுத்துன்னு போய் சாமிக்கிட்ட வச்சு தீபாராதனை காமிச்சிட்டு சாமிலாம் கும்பிட்டுட்டு அப்படியே அங்கே உட்காந்துச்சி கொஞ்சம் எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு கிளம்பிட்டாங்க. எங்கள் குலதெய்வம் பார்த்திங்கன்னா சிவன். இந்த மாதிரி சிவனை வந்து நீங்கள் லிங்கமாக தான் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி உருவமாக இப்போ தான் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எங்களுடைய குலதெய்வ அருள் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே கிடைக்கட்டும். ஓகே மக்களை, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.